சடப்பொருட்களில் ஏற்படும் மாற்றங்கள், உலோகங்களின் தாக்குதிறன். இந்த அலகை கற்பதன் மூலம் நாம் பின்வரும் தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்வோம். உலோகங்களின் தாக்கங்கள், உலோகங்களின் நீருடன் தாக்கம். இங்கு நடைபெறுவதை எம்மால் அறிய முடிகிறதா? இப்போது நாம் முதலாம் கூட்ட உலோகத்தின் தாக்கங்களை அவதானிக்கப் போகின்றோம். முதலாவதாக லிதியம். லிதியம் நீரில் போடப்படுகிறது. இரண்டாவதாக சோடியம். சிறுதுண்டு சோடியத்தை நீரில் போடப்படுகிறது. சோடியமானது முட்டுப்படுகின்ற இடங்களில் வெடித்து எரிவதை நாம் இங்கு காண்கின்றோம். இப்பொழுது வெடித்தலை நாங்கள் மெதுவான இயக்கத்தில் காணலாம். சோடிய துண்டொன்றின் மீது சிறு துளி நீர் விடப்படுகிறது. அப்போது நடைபெறுவது என்ன? சோடியம் சடுதியாக வெடித்து சிதறுகிறது. அடுத்ததாக நாங்கள் ஒரு பெரிய துண்டு சோடியத்தை நீரில் போடுவோம். மூன்றாவதாக பொட்டாசியம். நான்காவதாக ருபீடியம். இப்பொழுது பெரிய துண்டு ருபீடியத்தை நாங்கள் நீரில் போடுவோம். ஐந்தாவதாக சீசியம். பெரிய துண்டு சீசியத்தை பயன்படுத்துவோம். இறுதியாக பிரான்சியம். துரதிர்ஷ்டவசமாக பிரான்சியத்தினுடைய தாக்கம் ஒரு கற்பனை தாக்கமாகவே இங்கு தரப்படுகிறது. காரணம், பிரான்சியம் ஒரு சமதானியாகும். 22 நிமிடங்களிலேயே அதனுடைய வாழ்க்கை நிறைவு பெறும்.
கூட்டம் ஒன்றினைச் சேர்ந்த மூலகங்களின் நீருடனான தாக்கங்கள் இவையாகும். இவை பற்றி நாம் மேலும் அறிவோம். உலோகங்கள் பின்வரும் 4 வகையான தாக்கங்களை காட்டுகின்றன. வளியுடனான தாக்கம், நீருடனான தாக்கம், அமிலங்களுடனான தாக்கம், உப்புகளுடனான தாக்கம். சோடியத்தின் நீருடனான தாக்கம். மாணவர்களே, நாம் இப்போது சோடியத்தின் நீருடனான தாக்கத்தை அவதானிக்கப் போகின்றோம். சோடியம் வளியுடனும் நீருடனும் மிக உக்கிரமான தாக்கத்தை காட்டுவதன் காரணமாக மண்ணெண்ணெய் அல்லது பரவின் எண்ணெயினுள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். இதன் மீது பொதுவாக மெழுகு படை பூசப்பட்டிருக்கும். சோடியம் பளபளப்பான உலோகம் ஆகும். கத்தியினால் வெட்டுப்படக்கூடிய அளவிற்கு மிகவும் மென்மையானது. சோடியம் கத்தியினால் சிறு சிறு துண்டுகளாக வெட்டப்படுகின்றது. வெட்டப்பட்ட சோடியமானது பினோத்தலின் காட்டி கலக்கப்பட்டிருக்கின்ற நீரினுள் போடப்படுகிறது. போடப்பட்டதும் சோடியம் உடனடியாக கோள வடிவாக மாறுவதுடன் அங்கும் இங்கும் இஸ் என்ற ஒலியுடன் அசைவதை நாம் காண்கின்றோம். உண்டாகும் சோடியம் ஐதரோக்சைடு கரைசல் காரம் என்பதால் பினோத்தலின் காட்டியுடன் இளம் சிவப்பு நிறத்தை தருகிறது. இப்போது சோடியத்தை நாம் கொதி நீரினுள் போடுவோம். அவ்வாறு போடும்போது வெடித்து எரிவதை நாம் காண முடியும். பெருமளவு சோடியத்தை நாம் பயன்படுத்துவோம். தாக்கம் அபாயகரமானதாக இருக்கும். எனவே இத்தாக்கமானது ஆய்வுகூடங்களில் செய்வதை நாம் பொதுவாக தவிர்ப்பது சிறந்ததாகும்.
நாம் இப்போது சோடியத்தின் நீருடனான தாக்கத்தை அவதானித்தோம். பின்வரும் அவதானங்கள் எமக்கு கிடைத்தன. 1. நீரில் மிதக்கும். 2. கோள வடிவாக மாறும். 3. இஸ் என்ற ஒலியுடன் அங்கும் இங்கும் அசையும். 4. ஐதரசன் வாயுவை வெளியேற்றும். 5. தடைப்படும் போது வெடித்து எரியும். சோடியம் சக நீர் விளைவு சோடியம் ஐதரோக்சைடு சக ஐதரசன் வாயு. 2Na சக 2H2O விளைவு 2NaOH சக H2. மக்னீசியத்தின் நீருடனான தாக்கம். மாணவர்களே, நாம் இப்போது மக்னீசியத்தினுடைய நீருடனான தாக்கத்தை அவதானிப்போம். இதற்காக நாம் மக்னீசிய நாடாவில் சிறு துண்டை பயன்படுத்துவோம். தாக்கத்துக்கு முன்பாக மக்னீசிய நாடாவானது அறத்தாளினால் நன்கு உரோஞ்சப்படுதல் வேண்டும். இதன்போது பளபளப்பான மேற்பரப்பு உண்டாவதை நாம் இனம் காண முடியும். மக்னீசிய நாடா உலோகம் என்பதால் மின்னை கடத்தும். வளையக்கூடியது. மக்னீசிய நாடா சாதாரண நீரினுள் போடப்படுகின்ற போது தாக்கம் எதுவும் இடம்பெறுவதில்லை. இப்போது மக்னீசிய நாடாவானது பன்சன் சுவாலையினால் வெப்பமேற்றப்படும் போது நீர் கொதிநீராக மாற்றப்படுவதன் காரணமாக தாக்கம் இடம்பெறுவதை நாம் அவதானிக்கின்றோம். இவ்வாறு தாக்கம் இடம்பெறும் போது மக்னீசியம் ஐதரோக்சைடு கார கரைசல் உண்டாகும். ஏற்கனவே நீரினுள் பினோத்தலின் காட்டி கலக்கப்பட்டிருப்பதன் காரணமாக மென் சிவப்பு நிறம் உண்டாவதை நாம் இனம் காண முடியும்.
மக்னீசியம் கொதிநீருடன் தாக்கமடைந்து மக்னீசியம் ஐதரோக்சைட்டையும் ஐதரசன் வாயுவையும் தருகிறது. எமது அவதானத்தில் இருந்து நாம் பின்வருவனவற்றை இனம் கண்டோம். மக்னீசியம் கொதி நீருடன் தாக்கமடைந்து மக்னீசியம் ஐதரோக்சைட்டையும் ஐதரசன் வாயுவையும் தரும். மக்னீசியம் சக நீர் விளைவு மக்னீசியம் ஐதரோக்சைட்டு சக ஐதரசன் வாயு. Mg சக 2H2O விளைவு MgOH twice சக H2. Magnesium கொதிநீராவியுடன் உக்கிரமாக தாக்கமடைந்து மக்னீசியம் ஒட்சைட்டையும் ஐதரசன் வாயுவையும் தரும். மக்னீசியம் சக நீர் விளைவு மக்னீசியம் ஒட்சைட்டு சக ஐதரசன் வாயு. Mg சக H2O விளைவு MgO சக H2. இங்கு நாம் மக்னீசியம் கொதிநீருடன் மக்னீசியம் ஐதரோக்சைட்டையும் கொதிநீராவியுடன் ஒட்சைட்டையும் தருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாகம் Zn, aluminium Al என்பன குளிர் நீருடனோ கொதி நீருடனோ தாக்கம் அடைவதில்லை. கொதிநீராவியுடன் வெப்பமேற்றும் போது அவ் உலோகத்தின் ஒட்சைட்டை தரும். நாகம் சக நீர் விளைவு நாக ஒட்சைட்டு சக ஐதரசன் வாயு. Zn சக H2O விளைவு ZnO சக H2. Aluminium சக நீர் விளைவு அலுமினியம் ஒட்சைட்டு சக ஐதரசன் வாயு. 2Al சக 3H2O விளைவு Al2O3 சக 3H2. இரும்பானது கொதி நீருடன் தாக்கமடைந்து இரும்பு ஒட்சைட்டையும் ஐதரசன் வாயுவையும் தரும்.
இரும்பு சக நீர் விளைவு இரும்பு ஒட்சைட்டு சக ஐதரசன் வாயு. 2 Fe சக 4 H2O விளைவு Fe2O4 சக 4 H2. வெள்ளி Ag, platinum Pt, பொன் Au என்பன குளிர் நீருடனோ கொதி நீருடனோ நீராவியுடனோ தாக்கம் அடைவதில்லை. இன்றைய பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் உலோகங்களின் நீருடனான தாக்கம் பற்றியும் அச்சந்தர்ப்பத்தில் ஏற்படும் அவதானங்கள் பற்றியும் அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.